நான் பாரதி, வயது 35, திருமணமாகவில்லை. ஆனால் வெட்டியாக வீட்டில் டிவி தொடர் பார்த்தோ, அக்கம் பக்கத்து வீடுகளில் வம்பிழுப்பவளோ, அல்லது ஐடி நிறுவனத்தில் 10 ஆண்டுகளுக்கு மேலாக அதிகாரியாக வேலை பார்த்து வருபவள். நிறைய வேலை, அதிக பணம், பல்வேறு ஊர் மற்றும் நாடுகளுக்கு விஜயம். சற்று நெருக்கடியாக இருந்தாலும் வாழ்க்கை எனக்கு சுவையாக இருக்கிறது. பின்ன ஏன் கல்யாணம் ஆகவில்லை என்கிறீர்களா? எனக்கு அப்பா இல்லை, அம்மா மட்டும்தான். மாமா, சித்தப்பா போன்ற உறவினர்கள் உள்ளனர். ஆனால் அவர்கள் குடும்பம் அவரவருக்கு. அவர்கள் என்னை சந்திக்கும் போதெல்லாம், என்ன பாரதி, எப்ப கல்யாணம் செய்யறதா இருக்க என்று ஒரு கேள்வியை விட்டெறிந்து அதற்கு பதிலை எதிர்பார்க்காமல் அடுத்த விஷயத்திற்கு போய்விடுவார்கள். நானே ஏன் ஒரு துணையை தேடிக்கொள்ளவில்லை என்று நீங்கள் கேட்கலாம். அது என்னவோ தெரியவில்லை. இதுவரை எந்த ஆணிடமும் எனக்கு காதல் உணர்வே வரவில்லை. காதல் என்றால் குறிப்பிட்ட நபரை பார்த்ததும் தோன்றும் அபரிமிதமான மகிழ்ச்சி, சிலிர்ப்பு, உற்சாகம், படபடப்பு, கிளர்ச்சி எதுவுமே எனக்கு தோன்றவில்லை. பொதுவாக நான் அதிகம் பேச மாட்டேன். அது கூட காரணமாக இருக்கலாம். ஒரு சிலர் ஏன் பாரதி, உனக்கு யார் மேலும் ஒரு இதுவே வராதா என்று கூட கேட்டுள்ளனர். இவைகளை எல்லாம் வைத்து நான் பார்க்க ரொம்ப அசிங்கமா இருப்பேன் என்று நினைத்து விடாதீர்கள். நான் சாதாரண பெண், அழகும் இல்லை, அசிங்கமும் இல்லை. அத்துடன் என்னிடம் நெருங்கிய பழைய ஆண்களும் குறைவு. பழகியவர்கள் அப்படி ஒன்றும் என்னிடம் வழிந்ததில்லை. இதையெல்லாம் ஏன் இத்தனை விலாவரியாக கூறுகிறேன் என்றால், எனக்கு ஒருவன் மீது காதல். அவன் பெயர் ரகுராம். என்னுடன் வேலை பார்ப்பவன்தான். வேறொரு இடத்தில் வேலை பார்த்து சமீபத்தில் தான் எங்கள் நிறுவனத்தில் வந்து சேர்ந்தான். அவனும் பெரிய ஹீரோ அல்ல, சாதாரணமானவன் தான். என்னை விட சற்று உயரம் கம்மி, வயதிலும் இளையவன். 30 வயதில் 20 வயது போல் இளமையாக இருப்பான். இருந்தாலும் எங்களுக்கும் நட்பு ஏற்பட்டது. ரகுதான் வந்து வந்து என்னுடன் ஒட்டி கொண்டானா அல்லது நானா அவனிடம் ஒட்டி கொண்டேனா என்று சொல்ல முடியவில்லை. அவனிடம் உள்ள மிக நல்ல குணம், எவரிடமும் எளிதில் நண்பனாகி விடுவான். அத்துடன் அதிக பொய் பேசவே சீன் போடவே மாட்டான். யதார்த்தமாக இருப்பான். அவனது ஆங்கில புலமை எனக்கு மிகவும் பிடிக்கும். சுவாரஸ்யமாக பேசுவதுடன் நன்றாகவும் எழுதவும் செய்வான். ஆங்கிலத்தில் அவன் எழுதிய பல கட்டுரைகள் பிரபல பத்திரிகையில் வெளியாகி இருந்ததை தவிர நாட்டு நடப்பை, மனிதனின் குணங்கள், உறவுகளை பற்றி அழகாக பேசுவான். இது அவன் வயதெத்த இளைஞர்களிடம் காணாத குணம் மற்றும் திறமை. அதனாலேயே எனக்கு அவன் மீது ஈர்ப்பு உண்டானது. அவனுக்கு என்னிடம் இருந்த மொழி திறமை பிடித்திருந்தது. என்னிடம், பாரதி, நீங்க ஏன் எழுதக்கூடாதா என்று கூட கேட்டுள்ளான். நான் சிரித்தபடியே, பேசுவது வேறு எழுவது வேறு, எனக்கு பேசத்தான் வரும், எழ வராது என்று கூறி, உனக்கு தான் ரெண்டு அழகா வருது, கீப் it up என்றேன். அதே போன்று திருமணம் பற்றி அவனது கருத்தும் மற்றவர்களிடமிருந்து வித்தியாசப்பட்டு இருந்தது. ஒரு நாள், பாரதி, நீங்க ஏன் கல்யாணம் செய்துக்கல என்று கேட்டான். நான் பதில் சொல்லாமல் புன்னகைத்தேன். இதுதான் உங்க பதில்? என்ன பதில் சொன்ன உனக்கு திருப்தியா இருக்கும் என்றேன். புன்னகையுடன் காதல் தோல்வியா என்றான். அது கேட்டதும் வாய் விட்டு சிரித்தபடி, கல்யாணம் ஆகாதவங்க எல்லாம் காதல் தோல்வி அடைஞ்சவங்களா? அது சரி, நீ ஏன் இன்னும் திருமணம் செய்துக்கல? உனக்கு என்ன காதல் தோல்வியா என்று விளையாட்டாக கேட்டேன். உடனே முகம் மாற ஆமாம் என்றான். அப்போது நாங்கள் கேன்டீனில் காப்பி குடித்துக் கொண்டிருந்தோம். நாங்கள் அமர்ந்திருந்த மேஜை அருகில் இருந்த ஜன்னல் வழியாக பெரிய மைதானம் தெரிந்தது. அங்கிருந்த மரத்தில் இரண்டு கிளிகள் பறந்து கொஞ்சி விளையாடின. அதை வெறித்து பார்த்தபடி அமர்ந்திருந்தான் ரகு. நான் சங்கடத்துடன், சாரி ரகு, நான் அந்த கேள்வியை கேட்டிருக்க கூடாது என்றேன். அவன் என்னை பார்த்து புன்னகைத்தான். சிரிக்கும் போது அவன் முகம் மிகவும் அழகாக இருந்தது. அதனால் என்ன பரவாயில்லை, ஆனா அது நிறைவேறலை என்றான். ஏன்? இன்னும் சில மனிதர்களும் குடும்பங்களும் பழையவாதிகளாகவே தான் இருக்கிறார்கள், அதனால்தான் என்றான். பதில் கூறாமல் அமைதியாக இருந்தேன். அப்போ எனக்கு வயசு 23, அவளுக்கு இதே வயசுதான். அதனால எங்க ரெண்டு பேருக்குமே குடும்பத்தை பகைத்து திருமணம் செய்ய தைரியம் இல்லை. இப்ப அவளுக்கு கல்யாணம் ஆகி ஒரு குழந்தை இருக்கு என்றான் எந்தவித உணர்ச்சியும் இன்றி. நீ ஏன் இன்னும் என்று இழுத்தேன். நான் கல்யாணத்திற்கு எதிரி இல்லை, ஆனா எனக்கு அந்த பந்தயத்தை சற்றென்று புதிய அறிமுகமற்ற பெண்ணிடம் ஏற்படுத்திக்க முடியுமான்னு தோணலை என்றான். உன் முதல் காதலுக்கு பின் எந்த பெண்ணுமே உன் மனசை தொடலையா என்று கேட்டேன். இக்கேள்வியை கேட்கும்போது என் மனதில் இதுநாள் வரை இல்லாத சலனமும் பதைப்பும் உண்டானது. மெல்ல சிரித்த ரகு, இப்ப இல்ல, பின்னால ஒருவேளை தோன்றலாம் என்றான் மையமாக. என் கண்கள் விரிந்தன. யார் அந்த அதிர்ஷ்டசாலி? பொறுத்திருந்து பாருங்கள் என்றான். வாழ்க்கையில் முதல் முறையாக எனக்குள் பதற்றம் ஏற்பட அமைதியாக இருந்தேன். ஹலோ, எந்த உலகத்துல இருக்கீங்க என்று தன் வலது கரத்தை என் முகத்திற்கு நேராக ஆட்டினான் ரகு. திடுக்கிட்டு உணர்வு பெற்றவளாய், ஓ சாரி, போகலாம் என்றேன். சரி என்றவன் என் முகத்தை உற்று பார்த்தபடி எழுந்து வந்தான். அன்று இரவு எனக்கு தூக்கமே வரவில்லை. ரகுவிடம் ஏற்பட்டுள்ள ஈர்ப்புக்கு காரணம் என்னவென்று புரியவில்லை. இத்தனை ஆண்டுகளில் எத்தனையோ பேருடன் பழகியுள்ளேன். அவர்கள் ஏற்படாத உணர்வு நெருக்கம் இவனிடம் மட்டும் எப்படி ஏற்பட்டது என்பது விளங்கவில்லை. காதலிக்கும் அனைவருமே இப்படிதான் உணர்வார்களா? ஆனால் அது பரஸ்பர உணர்வாக இருந்தால் பிரச்சனை இல்லை. ரகுவின் விஷயத்தில் அது சிக்கலாகதென்றா தோன்றியது. அவனுக்கு என்னிடம் பிரியம் மரியாதை இருப்பது தெரியும். ஆனால் காதல்.
காதலுக்கு பாலுணர்வு ரீதியாக பரஸ்பர ஈர்ப்பு வேண்டும். அது எனக்கு முதல் முறையாக ரகுவிடம் தோன்றியிருப்பது அதிர்ச்சியை தந்தது. இது சாத்தியமா என்று பயத்தை கொடுத்தது. நான் அவனை விட வயதில் மூத்தவள், வேலையில் உயர்ந்த பதவியில் இருப்பவள். ஜாதி மதம் எங்களிடையே இயலாது என்றாலும் அவனுக்கு என்னிடம் இது போன்றதொரு உணர்வு இருக்கிறதா என்று தெரியவில்லை. ஆனாலும் பேசி பழக நெருங்காமல் ஒருவேளை இந்த உணர்வு தோன்றக்கூடுமோ என்ற ஆசை எழுந்தது. அதற்கு பின் ரகுவிடம் பேச பல்வேறு சந்தர்ப்பங்களை உருவாக்கி கொண்டேன். அவன் பேசும் ஒவ்வொரு வார்த்தைக்கும் உள்ளே ஏதோ ஒரு அர்த்தம் புதைந்திருப்பதாக தோன்றியது. இது நாள் வரை அவனிடம் உண்டாகாத அக்கறையும் அவன் உடுத்தும் உடையிலிருந்து அணியும் ஷூ வரை ஒவ்வொன்றையும் கவனிக்க துவங்கியுள்ளேன். நாளை ரகுவின் பிறந்த நாள். ஒரு அசத்தியமான பரிசை தந்து அவனை அசரு செய்ய வேண்டும். அலுவலகத்தில் ரகுவின் பிறந்த நாளை கேக் வெட்டி பரிசு தந்து அமர்க்களம் செய்தனர். அவனுடன் பணிபுரிவோர் நான் அங்கு செல்லாமல் தொலைபேசியில் பிறந்தநாள் வாழ்த்து கூறி அவனை தனியாக என் அறைக்கு அழைத்தேன். கதவை தட்டி மலர்ந்த முகத்துடன் அறைக்குள் வந்தான் ரகு. அவனை அமரச் சொல்லி மேஜையில் வைத்திருந்த பிறந்தநாள் வாழ்த்து அட்டையும் பரிசையும் கொடுத்தேன். பரிசை பார்த்து வாவ் வண்டர்ஃபுல் என்றான். எனக்கு ஜீபர் பேனா பிடிக்கும்னு உங்களுக்கு எப்படி தெரிஞ்சது என்றான் வியப்புடன். நீ தான் ஒரு நாள் பேச்சோடு பேச்சா உனக்கு ஜீபர் பேனா ரொம்ப பிடிக்கும்னு சொன்ன என்றேன். Thank you so much Bharathi, I love you என்றான் புன்னகையுடன். இதை கேட்டதும் என் உடலில் சிலிரென்று மின்சாரம் பாய்ந்தது போன்றதொரு உணர்வு ஏற்பட்டது. ஒரு வினாடி பேச்சிழந்து போன நான் சற்றென்று சமாளித்து மீட் you என்றேன். ஆங்கிலம் வசீகரமான பொதுமொழி, அதனால I love you என்ற வார்த்தைக்கு வேற அர்த்தம் எடுக்காத என்று என் உள் மனது கூறியது. ஆனாலும் ஆசை காதல் சிறகை காற்றில் பிரித்தது. வானவீதியில் திருட்டுத்தனமாக பறந்தது. பாரதி, உங்களுக்கு நான் ஒரு இன்ப அதிர்ச்சி தரப்போறேன் என்றான் ரகு. என் இதய துடிப்பு எகிரியது. நான் திருமணம் செய்ய போகிறேன் என்றான் மகிழ்ச்சியுடன். நான் அயர்ந்து போனேன். அடுத்து உங்களை தானே சொல்ல போறானோ என மனசு படபடத்தது. சற்றென்று வாசலை நோக்கி திரும்பி வா பிரீத்தி என்று அழைக்க அவன் குழுவில் வேலை செய்யும் பிரீத்தி உள்ளே வந்தாள். பிரீத்தி, உனக்கு பாரதி மேடம் தெரியுமுல்ல என்றவன் என்னை நோக்கி திரும்பி, Bharathi, I love you Preethi, இவள் தான் நான் திருமணம் செய்ய போறேன் என்றான். மின்னலே இல்லாமல் என் மனதில் இடி இறங்கியது. உறைந்து போய் உட்கார்ந்திருந்தேன். பின் அவர்கள் என்னிடம் பேசிய எதுவுமே என் மனதில் பதியவில்லை. என் அறையிலிருந்து அவர்கள் ஜோடியாக போவதை பார்த்தபடி எத்தனை நேரம் அமர்ந்திருந்தேனோ தெரியாது. சிறிது நேரத்தில் தொலைபேசி அலறி என்னை நிகழ்காலத்திற்கு இழுத்து வந்தது.
எனக்கு ஏற்பட்ட முதலும் முடியுமான காதல் ரகுவுடன் துவங்கி அவனுடன் முடிந்துவிட்டது. இந்த நிகழ்ச்சிக்கு பின் ரகுவை சந்திப்பதை தவிர்த்தேன். அது அவன் மீது கொண்ட ஏமாற்றத்தினாலேயோ வெறுப்பினாலேயோ அல்ல. அவனை பார்க்கும்போது என் தோல்வி பெரிதாக தெரிவது போல இருந்தது. இன்று மதியம் என் அறைக்கு வந்த ரகு பத்திரிகையில் வெளியாகி இருந்த கட்டுரையை என்னிடத்தில் காட்டி பேசினான். நானும் பட்டும் படாமலும் உரையாடினேன். என் பேச்சில் தென்பட்ட விட்டினத்தை உணர்ந்து, என்ன பாரதி, உடம்புக்கு முடியலையா என்றான் கவலையுடன். இல்ல, நல்லாதான் இருக்கேன் என்றேன் செயற்கையான சிரிப்புடன். இல்ல, நீங்க ஏதோ என்கிட்ட மறைக்கிறீங்க என்றான். எனக்கு அழுகை வருவது போல் இருந்தது. முகத்தை வேறு பக்கம் திருப்பிக் கொண்டேன். உங்க மனசுல ஏதோ இருக்கு, என்கிட்ட சொல்ல தயங்குறீங்க என்றான். பதில் கூறாமல் மௌனமாக அவனை பார்த்தேன். அன்னைக்கு உங்களது பார்த்து பேசிட்டு போன பின் பிரீத்தி என்கிட்ட நான் உங்க கூட அதிகமா பழக வேணாம்னு சொன்னா என்றேன். திடுக்கிட்டு நிமிர்ந்து அவனை பார்த்தேன். நீங்க என்ன பாக்குற பார்வை சரியில்லையாம். அப்படின்னா உங்க பார்வையில காதலும் ஏமாற்றமும் தெரிஞ்சதுன்னு சொன்னா. என்ன ஒரு முட்டாள்தனம் என்றான் கோபத்துடன். ஒரு பொண்ணாலதான இன்னொரு பெண்ணையும் அவள் பார்வையும் பார்த்து கொள்ள முடியும், ஆண்களால் முடியாது. என் காதல் தோல்வியை மறந்து பெரிதாக சிரிக்க வேண்டும் போல் இருந்தது. வாய் விட்டு சிரித்தேன். ரகுவும் சேர்ந்து கொண்டான். பின் நான் சொன்னது சரிதானே என்றேன். நீங்க ரெண்டு பேரும் சொன்னது சரிதான் என்று மனதில் நினைத்து ரொம்பவும் சரி என்றேன்.